நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, சில நாடுகள் மட்டும் ஏன் எப்பவும் கடன்லே தத்தளிச்சிட்டு இருக்கு? ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா சில பெரிய கம்பெனிங்க மட்டும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துகிட்டே போகுது.
அது மட்டும் இல்ல, சில நாட்டு தலைவர்கள் திடீர்னு விபத்துல இறந்து போறாங்களே, ஏன்? இதுக்கெல்லாம் பின்னால என்ன இருக்கு?
கரெக்ட். இந்த கேள்விகளுக்கெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சியான பதில்களை தர ஒரு ஆதாரம் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா, ஜான் பெர்கின்ஸ் எழுதின ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம், அதாவது Confessions of an Economic Hitman புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை இன்னைக்கு பார்க்கலாம்.
இது ஒரு முன்னாள் பொருளாதார அடியாள் அவரே சொல்ற வாக்குமூலம், நேரடியா.
ஆமா, இந்த புத்தகத்தோட வழியா உலக அளவில செல்வாக்கு எப்படி வேலை செய்து, பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களோட சக்தி என்ன, அப்புறம் தனி மனுஷங்க ஏன் பெரிய நாடுகளை கூட எப்படி இந்த சிஸ்டம்ல மாட்டிக்கிறாங்கன்னு ஒரு ஆழமான பார்வையை உங்களுக்கு தரப்போறோம்.
இது ஏதோ தியரி மாதிரி இல்லாம பெர்கிங்ஸோட சொந்த அனுபவத்துல இருந்து வர உண்மைகள்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அவர் சொல்ற விஷயங்கள் சில சமயம் நம்புறதுக்கே கஷ்டமா இருக்கலாம். ஆனா கண்டிப்பா யோசிக்க வேண்டிய விஷயங்கள். இன்னைக்கு பெர்கின்ஸ் சொல்ற அந்த முக்கியமான முடிச்சுகளை அவிழ்க்கலாம்.
சரி, பெர்கின்ஸ் தன்னை ஒரு பொருளாதார அடியாள்னு சொல்றாரு. சுருக்கமா EHM. அந்த பேரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, அப்படின்னா என்ன? சினிமால வர்ற மாதிரி ஆட்களா?
இல்ல இல்ல, இது சினிமா இல்ல, நிஜம்னு பெர்கின்ஸ் சொல்றாரு. அவரோட வார்த்தையிலேயே சொல்லணும்னா EHM அப்படிங்கிறவங்க ரொம்ப பெரிய சம்பளம் வாங்குற நிபுணர்கள்.
நிபுணர்களா? என்ன வேலை அவங்களுக்கு?
அவங்களோட வேலை வேர்ல்டு பேங்க், USAID, அதாவது அமெரிக்காவோட சர்வதேச வளர்ச்சி முகமை, இந்த மாதிரி அமைப்புகள் மூலமா வளரும் நாடுகளை அம்புச்சு பெரிய கடன்களை வாங்க வைக்கிறது.
ஓஹோ, கடன் வாங்க வைக்கிறதா?
ஆனா இதுல ஒரு சூட்ச்மம் இருக்கு. அந்த கடன் பணம் இருக்கே, அது பெரும்பாலும் அமெரிக்காவோட பெரிய நிறுவனங்களுக்கே திரும்ப போயிடும்.
எப்படிங்க அது?
அந்த நாடுகள்ல பெரிய திட்டங்கள், மின் நிலையங்கள், ஹைவேஸ், இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ இந்த அமெரிக்க கம்பெனிங்க தான் செய்யும். அப்ப பணம் அவங்களுக்கு போயிடும். கடைசியில அந்த நாடுகள் கடனை திருப்பி கட்ட முடியாம கடன் வலையில மாட்டிக்கும்.
ஆக கடனாளியா ஆக்குறது தான் வேலையா?
அதுதான் அவங்களோட முக்கியமான பணி, அப்படி சிக்க வைக்கிறது.
அப்போ இதுக்கு என்ன கருவிகளை பயன்படுத்துவாங்க? வெறும் பொருளாதார கணிப்புகள் தானா, இல்ல வேற ஏதும்?
அது மட்டும் இல்ல, பர்கின்ஸ் சொல்றத கேட்டா கொஞ்சம் பகீர்னு இருக்கும். அவங்க கருவிகள் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட தப்பான பொருளாதார வளர்ச்சி ரிப்போர்ட்ஸ்.
ஓ, தப்பான ரிப்போர்ட்ஸா?
ஆமா. அப்புறம் தேர்தல்கள்ல ரகசியமா தலையிட்டு தங்களுக்கு வேண்டியவங்களை ஜெயிக்க வைக்கிறது, அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறது, மிரட்டுறது, பெண்களை பயன்படுத்தி வலையில வீழ்த்துறது.
அடங்கப்பா.
இதெல்லாம் சரிப்பட்டு வரலனா தேவைப்பட்டா கொலையும் கூட நடக்கும்னு சொல்றாரு.
நிஜமாவா சொல்றீங்க?
அவர் அப்படிதான் சொல்றாரு. இதையெல்லாம் ஒரு உலக பேரரச, அதாவது அமெரிக்காவை மையமா வச்ச ஒரு பெரு நிறுவன பேரரச உருவாக்குற விளையாட்டுங்கிறாரு பெர்கின்ஸ். இவங்க தான் எக்கனாமிக் ஹிட்மேன், அதாவது EHMகள்.
கேட்கவே நம்ப முடியல. சரி, ஒருத்தர் எப்படி இந்த மாதிரி ஒரு சர்ச்சையான ஆபத்தான வேலைக்கு செலக்ட் ஆகுறாங்க? பர்கின்ஸோட பின்னணி என்ன? அதுவும் சுவாரஸ்யமா இருக்கும் போல இருக்கே.
நிச்சயமா. பெர்கின்ஸ் வந்து நியூ ஹாம்ஷயர்ல ஒரு நடுத்தர குடும்பத்துல வளர்ந்தவர். ஆனா படிச்சது ஒரு ஹை கிளாஸ் பிரைவேட் ஸ்கூல்ல. வாழ்க்கை மேல ஒரு ஏக்கத்தையும் உருவாக்குச்சு. அப்பா அம்மாவோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி.
காலேஜ்ல எப்படி?
மிடில்பெரி காலேஜ்க்கு போனப்போ அதே நிலைமை தான். அங்கதான் அவருக்கு ஃபர்ஹாத்னு ஒரு ஈரானிய நண்பர் கிடைக்கிறாரு. இந்த ஃபர்ஹாத் பின்னாடி ஈரானிய புரட்சியில முக்கியமான ஆளா இருந்தவர்.
அப்படியா?
அப்புறம் ஆனுன்னு ஒரு பொண்ணோட பழக்கம் ஏற்பட்டு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. ஆனா படிப்புல பெருசா ஒன்னும் சோபிக்கல.
அந்த சமயத்துல தானே வியட்நாம் போர்? அதுல இருந்து தப்பிக்க பார்க்கும்போது தான் அந்த என்எஸ்ஏ அவரை கூப்பிடதா? என்எஸ்ஏன்னா நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சி, அமெரிக்க உளவு அமைப்பு தானே?
அதேதான். வியட்நாம் போருக்கு போக அவருக்கு விருப்பம் இல்ல. வேற வழி தேடிட்டு இருந்தப்போ மனைவி ஆனோட குடும்ப நண்பர் அங்கிள் பிராங்க், இது புனை பேர் தான், மூலமா என்எஸ்ஏல ஒரு இன்டர்வியூக்கு போறாரு.
என்எஸ்ஏ அமெரிக்காவோட பெரிய உளவு அமைப்பு, ஆனா அதிகம் வெளியே தெரியாதது.
ஆமா, அங்க நடந்த பல டெஸ்ட், குறிப்பா அந்த பொய் கண்டுபிடிக்கிற டெஸ்ட், பாலிகிராஃப் டெஸ்ட், பெர்கின்ஸோட கேரக்டரை நல்லா அலசிடுச்சு. பணம், அதிகாரம், பெண்கள் மேல இருக்கிற ஆசை மாதிரி அவரோட வீக்னஸ், அதே சமயம் அவரோட புத்திசாலித்தனம், லட்சியம் எல்லாத்தையும் என்எஸ்ஏ கண்டுபிடிச்சது.
ஓஹோ.
இவரை ஈஸியா நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம், செடியூசபிள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது சும்மா வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இல்ல, ஒரு கச்சிதமான சைக்கலாஜிக்கல் ஸ்கிரீனிங்.
ஆனாலும் அவர் உடனே என்எஸ்ஏல சேரலையே. பீஸ் கோப்ஸ் போனாருன்னு படிச்ச மாதிரி ஞாபகம்.
சரிதான். என்எஸ்ஏ வாய்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு அமேசான் காடுகள்ல பழங்குடி மக்களோட வாழணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால இக்வடார்ல பீஸ் கோப்ஸ்ல சேர்ந்தாரு.
அங்க என்ன பார்த்தாரு?
அங்க அமெரிக்க எண்ணெய் கம்பெனிங்க எப்படி பழங்குடி மக்களோட நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் சுரண்டுதுன்னு நேரடியா பார்த்தாரு. அது அவருக்கு ஒரு மாதிரி நெருடலா இருந்துச்சு.
அதுக்கப்புறம்?
பீஸ் கோப்ஸ் முடிஞ்சதும் அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அவரை தேடி ஒரு வாய்ப்பு வந்தது. மேன் அப்படிங்கிற ஒரு பெரிய இன்டர்நேஷனல் இன்ஜினியரிங் கன்சல்டிங் கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் ஐனார் கிரேவ், இவரு என்எஸ்ஏவோட ரகசிய தொடர்பாளர் கூட, பெர்கின்ஸ பொருளாதார நிபுணர் வேலைக்கு கூப்பிட்டாரு.
பொருளாதார நிபுணர் வேலைக்கா? அவர்தான் படிப்புல சரியில்லையே.
அதுதான் இதுல சுவாரஸ்யமே. அவருக்கு பெரிய எக்கனாமிக்ஸ் டிகிரி எல்லாம் இல்ல. ஆனாலும் ஐனார் கிரேவ் பெர்கின்ஸோட புத்திசாலித்தனம், பீஸ் கோப்ஸ் அனுபவம், அப்புறம் என்எஸ்ஏ மூலமா கிடைச்ச இன்ஃபர்மேஷன், இது எல்லாம் வச்சு இவர்தான் இதுக்கு சரியான ஆளுன்னு நினைச்சாரு.
பர்கின்ஸ்க்கு எப்படி இருந்துச்சு?
பர்கின்ஸ்க்கும் நல்ல சம்பளம், வெளிநாட்டு பயணம், ஒரு மாதிரி கிளாமரான வாழ்க்கை, இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. அதனால தகுதி கம்மியா இருந்தாலும் இந்த வேலையை ஏத்துக்கிட்டாரு.
அங்கதான் அவருக்கு நிஜமான EHM training கிடைச்சதா? கிளாடன் மார்டின் ஒரு பெண்மணியை பத்தி வருதே புத்தகத்துல.
ஆமா, மெயின் கம்பெனில கிளாடின் மார்டின்ங்கிறவங்க பர்கின்ஸ்க்கு ஒரு மென்டார் மாதிரி. பார்க்க ரொம்ப அழகா, கவர்ச்சியா, அதே சமயம் பயங்கர புத்திசாலியா இருந்தாங்க. அவங்க தான் பர்கின்ஸ்க்கு EHM வேலையோட நிஜமான சூட்ச்மங்களை சொல்லி கொடுத்தாங்க.
என்ன மாதிரி சூட்சுமங்கள்?
சும்மா எக்கனாமிக் ஃபோர்காஸ்ட் பண்றது மட்டும் இல்ல, அந்த கணிப்புகளை எப்படி மிகைப்படுத்தி ஒரு நாட்டோட எதிர்கால வளர்ச்சி பயங்கரமா இருக்கும்னு பேசி அந்த நாட்டை மிகப்பெரிய கடன் வாங்க தூண்டுறது, அதுதான் அசல் வேலைன்னு சொன்னாங்க.
குறிப்பா அந்த GNP பத்தி ஏதோ சொன்னதா சொல்றீங்களே.
ஆமா, மொத்த தேசிய உற்பத்தி GNP அப்படிங்கிற அளவீடு எப்படி ஒரு ஏமாத்து வேலைன்னு விளக்குனாங்க. அதாவது GNP அதிகமானாலும் அந்த வளர்ச்சி சில பணக்காரங்களுக்கும் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கும் தான் போகும். நாட்டுல இருக்கிற பெரும்பாலான ஏழை மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆனா இத மறைச்சு வளர்ச்சின்னு மட்டும் காட்டணும்னு சொன்னாங்க. கிளாடன் ஒரு முக்கியமான வார்னிங்கும் கொடுத்தாங்க. ஒரு தடவை இந்த விளையாட்டுக்குள்ள வந்துட்டா வெளிய போறது ரொம்ப கஷ்டம். இது லைஃப் லாங் தொடரும்.
கேட்கவே மலைப்பா இருக்கு. சரி, இந்த EHM வேலைகள் நிஜத்துல எப்படி நடக்கும்? இந்தோனேஷியா அனுபவம் பத்தி சொல்லுங்களேன். அது எப்படி ஆரம்பிச்சது?
1971ல இந்தோனேஷியா தான் பர்கின்ஸோட முதல் பெரிய அசைன்மெண்ட். அப்போ சுகார்னோவுக்கு அப்புறம் சுஹார்டோ ராணுவ உதவியோட ஆட்சியில இருந்தாரு. அமெரிக்காவோட பார்வை இந்தோனேஷியா மேல இருந்துச்சு.
என்ன காரணம்?
ரெண்டு முக்கிய காரணம். ஒன்னு, கம்யூனிசம் பரவாம தடுக்கணும். ரெண்டு, அங்க இருக்கிற அபரிமிதமான எண்ணெய் வளத்தை கட்டுப்படுத்தணும். இதுக்கு வழி இந்தோனேஷியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு போற மாதிரி காட்டி பெரிய மின்மயமாக்கல் திட்டங்களுக்காக வேர்ல்ட் பேங்க் மாதிரி இடத்துல இருந்து பெரிய கடன் வாங்க வைக்கிறது.
பெர்கின்ஸ் டீமோட வேலை என்னவா இருந்துச்சு?
பெர்கின்ஸ் அவரோட டீமோட வேலை இந்தோனேஷியாவோட பொருளாதாரம் அடுத்த 20-25 வருஷத்துல நம்பவே முடியாத அளவுக்கு வளரும்னு மிகைப்படுத்தப்பட்ட கணிப்புகளை ரெடி பண்றது. இதன் மூலமா பெரிய கடன்களை நியாயப்படுத்த முடியும்.
இந்த கணிப்புகள் பொய்ன்னு தெரிஞ்சே செஞ்சாங்களா?
ஆமா, அதத்தான் பெர்கின்ஸ் சொல்றாரு. ஹோவர்ட் பார்க்கர்னு ஒரு நேர்மையான அனுபவம் உள்ள எக்கானமிஸ்ட் பெர்கின்ஸ் டீம்ல இருந்தாரு. அவர் சொன்னாரு, இந்த கணிப்பெல்லாம் சுத்த பொய், இது இந்தோனேஷியாவை ஆபத்துல தள்ளும் நீ எச்சரிச்சாரு.
அப்புறம் என்னாச்சு?
அவரை அமைதியா டீமை விட்டு வெளியேத்திட்டாங்க. இது அந்த சிஸ்டம் எவ்வளவு இரக்கம் இல்லாததுன்னு காட்டுச்சு. அதே சமயம் உள்ளூர் மக்கள் கிட்ட இருந்தும் எதிர்ப்பு வந்துச்சு. பொம்மலாட்டம் மூலமாவும் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் விவாதங்கள்லயும் அமெரிக்காவோட நோக்கத்தை விமர்சிச்சாங்க.
இதெல்லாம் பார்த்து பெர்கின்ஸ்க்கு எப்படி இருந்துச்சு?
இதெல்லாம் பார்த்து பெர்கின்ஸ்க்கு முதல் தடவையா ஒரு மனப்போராட்டம் வந்துச்சு. நாம செய்யறது சரியா தப்பான்னு ஒரு கேள்வி. ஆனா பணமும் வசதியான வாழ்க்கையும் அவர் அதே வழியில போக வச்சிருச்சு.
இந்தோனேஷியால எவ்வளோ நடந்திருக்குன்னா பனாமா அனுபவம் இன்னும் சிக்கலா இருந்திருக்கும் போல இருக்கே. ஓமர் டோரிஜோஸ் கொஞ்சம் பிடிவாதமான ஆளுன்னு கேள்வி.
நீங்க சொல்றது கரெக்ட். பனாமா 1972. ஓமர் டோரிஜோஸ் ஒரு வித்தியாசமான ஆளு. தேசியவாத உணர்வு அதிகம். அவர் ஒரு டிக்டேட்டரா பார்க்கப்பட்டாலும் தன் நாட்டு மக்கள் மேல அக்கறை உள்ளவர்.
பனாமா கால்வாய் பிரச்சனை.
ஆமா, பனாமா கால்வாய் விஷயத்துல அமெரிக்கா ரொம்ப வருஷமா தலையிட்டத அவர் கடுமையா எதிர்த்தாரு. கால்வாய பனாமாவுக்கே திருப்பி கொண்டு வரணும்னு உறுதியா இருந்தாரு. பெக்டல் மாதிரி அமெரிக்க பெரிய கம்பெனிங்களோட ஆதிக்கத்தையும் எதிர்த்தாரு.
இப்படிப்பட்ட ஒருத்தரை பணிய வைக்கிறதான் பெர்கின்ஸோட வேலையா?
ஆமா, பனாமாவோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக ஒரு பெரிய மாஸ்டர் பிளானை உருவாக்கி அதன் மூலமா நாட்டை பெரிய கடன்ல சிக்க வைக்கிறது தான் குறிக்கோள்.
டொரிசோஸோட பெர்கின்ஸ் நேரடியா பழகியிருக்காரு இல்லையா?
ஆமா, அதுதான் இதுல முக்கியம். பெர்கின்ஸ் பல தடவை டொரிசோஸ சந்திச்சு பேசியிருக்காரு. டொரிசோஸ் அமெரிக்காவோட இரட்ட வேஷம். ஈரான்ல ஷாவை கவிழ்த்தது, குவாத்துமாலால அரசு தலைவரை கொன்னது, இது மாதிரி நாடுகள்ல அமெரிக்கா எப்படி தலையிட்டதுன்னு பெர்கின்ஸ் கிட்ட நேரடியா பேசியிருக்காரு.
பெர்கின்ஸுக்கும் டொரிசோஸ பிடிச்சிருந்தாதா?
ஆமா, பெர்கின்ஸும் டோரிஜோஸோட நேர்மை, நாட்டுப்பற்று இதனால ஈர்க்கப்பட்டாரு. ஆனா வேலைய செஞ்சாகணுமே. பெர்கின்ஸ் அப்புறம் எழுதுற மாதிரி டோரிஜோஸ் அவரோட கொள்கைகள்ல உறுதியா இருந்ததுனால 1981ல ஒரு மர்மமான பிளேன் கிராஷ்ல இறந்து போனாரு.
அது கொலையா?
பெர்கின்ஸ் அத அமெரிக்காவோட உதவியோட குள்ள நரிகள், அதாவது CIA மாதிரி ஏஜென்ட்டுகளால நடத்தப்பட்ட படுகொலைன்னு உறுதியா நம்புறாரு. இது புத்தகத்துல இருக்கிற ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகள்ல ஒண்ணு. இது நிரூபிக்கப்பட்டதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா பெர்கின்ஸ் அப்படி நம்புறதா தெளிவா எழுதுறாரு.
பனாமாவுக்கு அப்புறம் சவுதி அரேபியா. அங்க நிலைமை வேற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றீங்களே, அங்க கடன் வாங்க வைக்கலையா?
இல்ல, சவுதி அரேபியாவுல செஞ்ச யுக்தி டோட்டலா வேற. இது 1973 எண்ணெய் தட்டுப்பாடு வந்துச்சே, அதுக்கப்புறம் நடந்தது.
ஆமா, ஆயில் எம்பார்கோ.
அப்போ எண்ணெய் விலை பயங்கரமா ஏறிடுச்சு. அதனால சவுதி அரேபியா கிட்ட டாலர் பணம் மழையா குவிஞ்சிடுச்சு. இதுக்கு பேரு பெட்ரோ டாலர்கள். அமெரிக்காக்கு அப்போ ரெண்டு முக்கியமான தேவை இருந்துச்சு. ஒன்னு, சவுதியில இருந்து ஆயில் சப்ளை தடையில்லாம வரணும். ரெண்டு, சவுதி கிட்ட குவியற இந்த பெட்ரோ டாலரை எப்படியாவது திரும்ப அமெரிக்காவுக்கே கொண்டு வரணும்.
இதை எப்படி செஞ்சாங்க?
இதுக்காக அமெரிக்க கருவூலத்துறையும் மெயின் மாதிரி கம்பெனிகளும் சேர்ந்து ஒரு பெரிய பிளான் போட்டாங்க. JECOR ஜெகார், ஜாயிண்ட் எக்கனாமிக் கமிஷன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். இதுக்கு கீழே பர்கின்ஸும் அவரோட டீமும் ஒரு யுனிக்கான வேலைய செஞ்சாங்க.
என்ன வேலை அது?
பர்கின்ஸ் இத ஒரு மாதிரி கிண்டலா சாமா, Saudi Arabian money laundering affair திட்டம்னு சொல்றாரு. திட்டம் இதுதான். சவுதி அரேபியா தன்னோட எண்ணெய் வருமானத்தை அமெரிக்க அரசாங்க பாண்டுகள்ல முதலீடு செய்யணும்.
சரி.
சவுதி அரேபியாவுல பெரிய நகரங்கள், மிலிட்டரி பேஸ், தொழிற்சாலைகள்னு பயங்கரமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் செய்யணும்.
ஓ, அப்போ என்ன ஆகும்?
இதன் மூலமா சவுதி அரச குடும்பம் அமெரிக்காவுக்கு விசுவாசமா இருக்கும். ஆயில் சப்ளை கேரண்டி, அமெரிக்கா கம்பெனிகளுக்கு பெரிய கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும். அந்த பெட்ரோ டாலரும் திரும்ப அமெரிக்காவுக்கே வந்துரும்.
அப்போ அந்த பணம் சவுதி வளர்ச்சிக்காக செலவு செஞ்சாலும் அது மறைமுகமா அமெரிக்காவுக்கு தான் திரும்ப போய்கிட்டு இருந்துச்சு, சரிதானே? இதுல லஞ்சம் இதெல்லாம்.
கரெக்டா சொன்னீங்க. பணம் சவுதி மண்ணுல செலவானாலும் அதோட முழு பயனும் அமெரிக்கா கம்பெனிகளுக்கும் எக்கானமிக்கு தான் போச்சு. இதுல பெரிய அளவுல லஞ்சமோ ஊழலும் நடந்துச்சுன்னு பர்கின்ஸ் சொல்றாரு. சவுதி அரச குடும்ப இளவரசர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ரகசியமா பணம் கொடுத்தாங்க.
யாருக்குன்னு குறிப்பிடுறாரா?
பர்கின்ஸ் இளவரசர் டபிள்யூ அப்படின்னும் சாலின்னு ஒரு புனைப்பெயர்ல ஒரு பெண் இடைத்தரகருக்கும் பணம் கைமாறினதை சொல்றாரு. இன்னும் ஷாக்கான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சவுதிக்கு போன பணத்தோட ஒரு பகுதி பின்னாடி ஒசாமா பின் லேடன் மாதிரி தீவிரவாத குழுக்களுக்கு ஃபண்டிங்கா போயிருக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு பர்கின்ஸ் ஒரு கருத்தை சொல்றாரு.
சொல்லுங்க.
இதுவும் ரொம்ப சீரியஸான விவாதத்துக்குரிய ஒரு பாயிண்ட்.
இந்த தனிப்பட்ட நாடுகளோட அனுபவங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய உலகளாவிய அமைப்பு பத்தி சொல்லுது இல்லையா? பாக்கின்ஸ் இத பெருநிறுவன ஆட்சி, கார்பரேட்டோக்ரசி அப்படிங்கிறாரு. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, பர்கின்ஸ் என்ன சொல்றாருன்னா, இது ஏதோ ஒரு சில பேரு ரகசியமா பிளான் பண்ற சதி இல்ல. இது ஒரு சிஸ்டம். உலகத்தோட மிகப்பெரிய கார்ப்பரேஷன்ஸ், இன்டர்நேஷனல் பேங்க்ஸ், அப்புறம் சில பவர்ஃபுல்லான அரசாங்கங்கள், இவங்களோட ஒரு கூட்டணி இது.
இவங்களோட நோக்கம் என்ன?
இவங்களுக்குள்ள எழுதப்படாத ஒரு பொதுவான குறிக்கோள் இருக்கு. உலக வளங்களை தங்களோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது. அதன் மூலமா ஒரு உலக பேரரச, அதாவது பெருநிறுவனங்களோட நலன் தான் முக்கியங்கிற ஒரு பேரரசு உருவாக்குறது. இந்த அமைப்பை தான் அவர் பெருநிறுவன ஆட்சி அல்லது கார்பரேட்டோக்ரசின்னு சொல்றாரு.
இந்த அமைப்பு எப்படி வேலை செய்யுது? ஸ்டெப் பை ஸ்டெப்பா எதுவும் இருக்கா?
பெர்கின்ஸ் அதோட செயல்பாட்டு முறைய தெளிவா சொல்றாரு. ஃபர்ஸ்ட் டூல் அவர மாதிரி பொருளாதார அடியாள்கள், EHM. இவங்க பேச்சுவார்த்தை, எக்கனாமிக் ஃபோர்காஸ்ட், லஞ்சம், மிரட்டல் இது மூலமா நாடுகளை வழிக்கு கொண்டு வர முயற்சிப்பாங்க.
சரி, அவங்க ஃபெயில் ஆனா?
இதுல அவங்க தோத்துட்டா அடுத்த கட்டமா குள்ளநரிகள் வருவாங்க.
குள்ளநரிகளா? யார் அவங்க?
இவங்க பெரும்பாலும் CIA மாதிரி உளவு அமைப்புகள் கூட சம்பந்தப்பட்டவங்க. கொலை செய்யறதுல ட்ரெயின் ஆனவங்க. இவங்க தங்களுக்கு எதிரான தலைவர்களை ஆக்சிடென்ட் மாதிரி காட்டியோ இல்ல வேற வழியிலயோ தீர்த்து கட்டுவாங்க.
டோரிஜோஸ், அப்புறம் ஈக்வடார் அதிபர் ரோல்டோஸ்.
ஆமா, ஜைமே ரோல்டோஸ். அவரும் தன் நாட்டோட எண்ணெய் வளத்தை அமெரிக்க கம்பெனிகள் கிட்ட இருந்து பாதுகாக்க நினைச்சாரு. அவரும் அப்புறம் விமான விபத்துல இறந்து போனாரு. இவங்களோட மரணத்தை எல்லாம் இதுக்கு உதாரணமா பெர்கின்ஸ் காட்டுறாரு.
குள்ளநரிகளும் தோத்துட்டா?
அவங்களும் தோத்துட்டா கடைசி ஆயுதம் மிலிட்ரி, ஆர்மி நேரடியா தலையிடும். ஈராக், ஆப்கானிஸ்தான் மாதிரி போர்களை இந்த வகையில தான் பார்க்கணும்னு பெர்கின்ஸ் சொல்றாரு.
இதன் விளைவுகள் ரொம்ப பயங்கரமா இருக்கே.
ரோல்டோஸ், டோரிஜோஸ் மாதிரி தலைவர்களோட சந்தேகத்துக்குரிய மரணம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஈக்குவடார் மாதிரி நாடுகள் பல வருஷமா கடனிலேயே சிக்கி வறுமையும் இயற்கை வளம் சுரண்டப்படுறதும் தொடருது. இதனால உலக அளவுல அமெரிக்கா மேல ஒரு வெறுப்பு, அவநம்பிக்கை வர்றதுல ஆச்சரியம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. பெர்கின்ஸோட முக்கியமான வாதமே இதுதான். இந்த மாதிரி சுரண்டா சிஸ்டம்ஸ் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதுங்க தனக்குள்ளேயே எதிர்ப்பையும் வன்முறையையும் தீவிரவாதத்தையும் உருவாக்கும்.
எப்படி?
ரோம், ஸ்பெயின், பிரிட்டன் மாதிரி பழைய பேரரசுகள் எப்படி அவங்களோட ஓவரான ஆதிக்கத்தாலையும் சுரண்டலாலையும் கடைசியில வீழ்ந்துச்சோ, அதே மாதிரி இந்த மாடர்ன் பெருநிறுவன பேரரசும் தன்னைத்தானே அழிச்சிக்கிற பாதையில போகுதுன்னு அவர் எச்சரிக்கிறாரு.
இவ்வளவு கொடூரமான வேலைகள்ல ஈடுபட்ட பிறகு பல வருஷம் கழிச்சு பெர்கின்ஸ் ஏன் இந்த புத்தகத்தை எழுதினாரு? இத்தனை காலம் இந்த ரகசியங்களை காப்பாத்துனவரு திடீர் மனசு மாற காரணம் என்ன? குற்ற உணர்ச்சி மட்டும்தானா?
குற்ற உணர்ச்சி ஒரு முக்கியமான காரணம், அதுல சந்தேகமே இல்ல. குறிப்பா ஈக்வடார்ல அவர் வேலை செஞ்சப்போ அமேசான் பழங்குடி மக்களோட வாழ்க்கையிலையும் அந்த பகுதியோட சுற்றுச்சூழலையும் அவரோட செயல்களால ஏற்பட்ட மோசமான பாதிப்புகளை அவர் நேரடியா உணர்ந்தாரு. அது அவரை ரொம்ப பாதிச்சது.
வேற என்ன காரணம்?
தன்னோட பொண்ணு வளர்ற தலைமுறைக்கே என்ன மாதிரி உலகத்தை விட்டுட்டு போறோங்கிற கவனையும் அவரை வாட்டுச்சு. கொலம்பியால பவுலான்னு ஒரு பொண்ணோட பேசினது அவரோட செயல்களோட தார்மீக பொறுப்ப ஆழமா உணர வச்சது.
ஒரு பக்கம் மனசாட்சி, இன்னொரு பக்கம் வசதியான வாழ்க்கை.
ஆமா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல போராட்டம் அதிகமாயி கடைசியா 1980ல மெயின் கம்பெனில இருந்து வெளியில வந்துட்டாரு.
ஆனா இவ்ளோ பெரிய ரகசியங்களை சொல்ற ஒரு புக்கை எழுதுறது ஈஸியா இருந்திருக்காதே, மிரட்டல் எல்லாம் வந்திருக்குமே.
நிச்சயமா. அவர் இந்த புக்கை எழுத பல தடவை முயற்சி பண்ணாரு. ஆனா ஒவ்வொரு தடவையும் பெரிய கம்பெனிங்க கிட்ட இருந்து லஞ்சம் தர்றத ஆஃபரும் மறைமுகமா மிரட்டலும் வந்துச்சு. சில ஃப்ரெண்ட்ஸும் இதை எழுதுனா உனக்கு ஆபத்துன்னு எச்சரிச்சாங்க. அதனால பல வருஷம் தள்ளி போச்சு.
அப்புறம் எப்படி தைரியம் வந்தது?
ஆனா செப்டம்பர் 11, 2001 அந்த 9/11 தாக்குதல்கள் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சது. அமெரிக்கா மேல நடந்த அந்த தாக்குதல்களுக்கு அமெரிக்காவோட ஃபாரின் பாலிசியும் இந்த மாதிரி EHM வேலைகளும் ஒரு வகையில காரணம்னு அவர் நம்பினாரு. இனியும் உண்மையை மறைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணாரு.
ஆக விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் நோக்கமா?
ஆமா, இந்த புத்தகம் சும்மா தன்னோட கதை இல்ல, இது ஒரு சிஸ்டத்தை பத்தினது. மக்கள் இந்த பெருநிறுவன ஆட்சியோட உண்மையான முகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதோட ஆபத்துகளை புரிஞ்சுக்கணும். இதுதான் தன்னோட நோக்கம்னு பெர்கின்ஸ் சொல்றாரு.
ஜான் பெர்கின்ஸோட இந்த ஒப்புதல் வாக்கு மூலம் பொருளாதார அடியாளுங்கிற அந்த ஷாக்கான ஐடியாவையும் இன்னைக்கு உலகத்துல பவர், இன்ஃப்ளூயன்ஸ், பணம் இதெல்லாம் எப்படி திரைக்கு பின்னால வேலை செய்யுதுனோ அப்பட்டமா காட்டுது. அவர் சொல்ற மாதிரி இந்த உலக பேரரசு நீடிக்காது, அது தன்னைத்தானே அழிச்சுக்கிற பாதை இதுங்கிறது ஒரு வலுவான யோசிக்க வைக்கிற எச்சரிக்கையா இருக்கு.
நிச்சயமா. இந்த புத்தகம் பல அடிப்படையான கேள்விகளை நம்ம முன்னாடி வைக்குது.
நாம வாழ்ற இந்த உலகத்தோட பொருளாதாரம், அரசியல் பின்னணிகளை பத்தி நாம உண்மையிலேயே எவ்ளோ தெரிஞ்சு வச்சிருக்கோம்?
ஆமா, இப்போ எல்லா தகவலும் கொட்டுது. ஆனா எது உண்மை எது பொய்ன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுதான் பெரிய சவால். பெர்கின் சொல்ற மாதிரி இந்த சிக்கலான சிஸ்டத்தை பத்தின விழிப்புணர்வு தான் முதல் படி. அவர் சொல்ற விவரங்கள், குற்றச்சாட்டுகள், அது நிரூபிக்கப்பட்டதோ இல்லையோ, வேர்ல்ட் பேங்க், மல்டிநேஷனல் கம்பெனிங்க, அரசாங்கங்கள், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற சிக்கலான, பல சமயம் இருண்ட உறவுகளை பத்தி ஆழமா யோசிக்க வைக்குது.
பெர்கின்ஸ் அவரோட தரப்பு வாக்குமூலத்தை சொல்லிட்டாரு. ஆனா அவர் கதையை அதோட முடிக்கல. அவர் நம்ம எல்லாரையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, என்ன கேள்வி அது?
அவர் உங்களையும் என்னையும் நம்ம ஒவ்வொருத்தரோட ஒப்புதல் வாக்குமூலத்தை பத்தியும் யோசிக்க சொல்றாரு. இந்த உலகளாவிய சிஸ்டத்துல ஒரு கன்சியூமரா, ஒரு சிட்டிசனா, ஒரு மனுஷனா நாம எப்படி பங்கெடுக்கிறோம்?
இது முக்கியமான கேள்வி.
நம்மளோட அன்றாட தேர்வுகள், நம்மோட மௌனங்கள், நம்மோட செயல்கள், இதோட விளைவுகளுக்கு நாம எப்படி பொறுப்பேத்துக்க போறோம்? அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சமாவது நல்ல நியாயமான உலகத்தை விட்டுட்டு போக நாம என்ன செய்ய போறோம்னு அவர் கேட்கிற கேள்விகள் நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது.
உண்மைதான்.
ஒருவேளை இந்த பேரரசோட கதைய, அதோட முடிவை மாத்தி எழுத முடியுமா முடியாதாங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட தேர்வுல, நம்ம விழிப்புணர்வுல, நம்ம செயல்ல தான் இருக்கு. அது யோசிச்சு பாருங்க.